காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 102. ஸ்தோத்திரமூர்த்தியை குறிப்பால் உணர்த்தல். இந்த ஹஸ்த சமாச்சாரமே அம்பாள் தவிர மற்ற சுவாமிகளுக்கானதுதான் என்று ஆச்சாரியால் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். நீ இப்படி வர அபய முத்திரைகளை ஹஸ்தத்தால் காட்டுவதே இல்லை. துவமேகா நைவாசி பிரகடித வராபித்ய அபிநயா. லலிதா திரிபுரசுந்தரியாக அம்பாள் இருக்கும் ரூபத்தை மனசில் நினைத்து கொண்டே அவர் இப்படி சொல்வது. அவள்தானே இந்த ஸ்தோத்திரத்திற்கு விஷயமானவள். சிவன் அசைவதும் அவளாலேதான் என்றதால் எல்லா சுவாமிகளுக்கும் இருக்கிற எல்லா சக்தியும் அவளிடமிருந்து வந்ததுதான் என்று ஆகிறது. அப்படி இருக்கும்போது அவர்களெல்லாம் வர அபயம் கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த சக்தி வந்திருப்பதும் அவளிடமிருந்துதான். அப்போது அவள்தான் உச்சமான வர அபய தாயாய் இருக்க வேண்டும் என்றுதானே ஆகிறது. மற்ற சுவாமிகள் கையால் செய்யும் அந்த காரியத்தை அவள் அலட்சியமாக லேசாக காலாலேயே பண்ணிவிடுகிறாள். ஹஸ்தமுத்திரை காட்டிக்கொண்டு பண்ணவில்லை. ஆனால் இந்த அம்பாளே புவனேஸ்வரியாக இருக்கும்போது அவளுக்கு வர அபய ஹஸ்தங்கள் உண்டு. திரிபுரசுந்தரியே கூட குழந்தை அம்பாளாக பாலா என்று தனக்குத்தானே புத்திரியாக ஆனபோது அவளுக்கு வரஹஸ்தம் அபயஹஸ்தம் உண்டு. துவத் அந்ய பாணிப்யாம் அபயவரதோ தெய்வதகண. உனக்கு அந்நியமான மற்ற தெய்வத கணங்கள் தெய்வ கூட்டங்கள் வர அபயஹஸ்தங்களோடு இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சொல்லும்போது பாக்கி எல்லா சுவாமிகளுக்குமே அந்த இரண்டு ஹஸ்தங்கள் உண்டு என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ளக்கூடாது. மற்ற சுவாமிகளிலும் அந்த இரண்டு ஹஸ்தம் இல்லாமல் எத்தனையோ இருக்கின்றன. எந்த முக்கு முகனை திரும்பினாலும் நாம் பார்க்கிற விக்னேஸ்வர மூர்த்திக்கு வர அபயம் இருக்கிறதா? இல்லை. நடராஜாவுக்கு அபயம் இருக்கிறதே தவிர வரம் இல்லை. பெரும்பாலான ஆலயங்களில் நாம் பார்க்கும் விஷ்ணு துர்க்கைக்கும் அபயம்தான் இருக்கிறது. மீனாட்சிக்கு இரண்டும் இல்லை. மகாவிஷ்ணுவை பார்த்தாலும் சங்கு சக்கர கதா பத்மங்களோடு இருக்கிறாரே தவிர வரம் அபயம் இரண்டும் இல்லை. வரதராஜா என்றே பெயர் வைத்துக்கொண்டு காஞ்சிபுரத்தில் இருக்கிறவருக்கு அபயஹஸ்தந்தான் இருக்கிறது, வரஹஸ்தம் இல்லை. அந்த கையால் கதையை பிடித்து கொண்டிருப்பார். மகாலட்சுமி தான் எங்கே பார்த்தாலும் வர அபயஹஸ்தையாக இருக்கிறாள். சரஸ்வதிக்கு இரண்டுமே இல்லை. சாதாரணமாக துர்க்கை சுப்பிரமணிய மூர்த்தங்களில் சிலது கூட வலது பக்கம் அபயஹஸ்தமும் அதற்கு நேரான இடது ஹஸ்தம் தொடையில் ஊருஹஸ்தம் என்றும் இருக்கின்றன என்றால், வேங்கடரமண சுவாமியோ வலது ஹஸ்தத்தில் வரமுத்திரையும் அதற்கு நேர் இடது ஹஸ்தம் ஊருவிலுமாக இருக்கிறார். லலிதா திரிபுர சுந்தரிக்கு வர அபயம் கிடையாது. அதற்கு பதில் கரும்பு வில்லும் புஷ்பபானமும் இருக்கும். ஆனாலும் பின் ஸ்லோகம் ஒன்றில் ஆச்சாரியால் இந்த அம்பாளின் ஒரு கை மட்டுமில்லாமல் நாலுமே அபயப்பிரதமானது என்ற அபிப்பிராயத்தை தெரிவித்திருக்கிறார். ஆதியில் பிரம்மாவுக்கும் பரமசிவன் மாதிரி 5 சிரஸ் இருந்தது. அப்புறம் அவர் ஒரு பிசகு பண்ணிவிட்டதால் சிவன் அவருடைய சிரசுகளில் ஒன்றை கிள்ளி போட்டுவிட்டார். பாக்கி 4 சிரசுகளுக்கு ஆபத்து வராமல் ஒரே காலத்தில் ஒவ்வொரு சிரசுக்கு அம்பாளின் ஒவ்வொரு ஹஸ்தம் அபயம் தரும் என்ற நம்பிக்கையோடு பிரம்மா அம்பாளுடைய சதுர்புஜங்களை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார் என்று ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். பதிக்கு மாறாக தான் பண்ணும்போது அதை காலாலேயும் பண்ணினால் அபச்சாரமாகிவிடும் என்று அப்போது மட்டும் கையால் அபயதானம் செய்வாள் போலிருக்கிறது. ஆக கூடி அம்பாளுக்கே திரிபுர சுந்தரியை தவிர மற்ற ரூபங்களில் சிலதில் அபய வரத ஹஸ்தமும் உண்டு. அம்பாளை தவிர மற்ற சுவாமிகளில் பல பேருக்கு அந்த 2 ஹஸ்தங்கள் இல்லாமலும் இருக்கிறது. இருந்தாலும் கவிக்கு இருக்கிற சுதந்திரியத்தால் எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு தனி மகிமை காட்ட வேண்டும் என்ற அபிப்பிராயத்தில் உன்னை தவிர மற்ற தெய்வத கணங்கள் வர அபய முத்திரை காட்டுகிறார்கள், நீதான் ஒருபோதும் அப்படி காட்டி பிரகடனம் பண்ணாதவள் என்று கொஞ்சம் மிகையாகவே சொல்லியிருக்கிறார். முத்திரை காட்டுவதை அபிநயம் என்று சொல்லியிருக்கிறார். வராபி அபிநயா. நாட்டிய சாஸ்திரத்தில் அபிநயங்களை சொல்லும்போது மந்திர சாஸ்திரத்தில் வரும் முத்திரைகளையே தான் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். உள்ளே இருக்கும் பாவத்தை வெளியிலே முகக்குறிப்பாலோ கையை காலை ஆட்டியோ தெரிவிப்பது அபிநயம். அதில் கையால், முக்கியமாக கை விரல்களால் பிடிக்கிற அபிநயம் முத்திரை. முன்னாடி வந்துள்ள 3 ஸ்லோகங்களில் அம்பாளுடைய அநேக ரூப பேதங்களில் இந்த ஸ்தோத்திரம் யாரை குறித்தது என்று வெளிப்பட சொல்லவில்லை. டைட்டிலை பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாதபடி சௌந்தர்யலஹரி ஆனந்தலஹரி என்றே இருக்கிறது. இங்கே 4வது ஸ்லோகத்தில்தான் கொஞ்சம் க்ளூ கொடுக்கிற மாதிரி வர அபயம் இல்லாத மூர்த்தி என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் என்ன இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே தவிர என்ன இருக்கிறதென்று அவளுக்கு எத்தனை ஹஸ்தங்கள், அவற்றில் என்னென்ன இருக்கிறது என்று சொல்லவில்லை. அதனால் பல தினுசாக ஊகம் பண்ண இடம் கொடுக்கிறது. அடுத்த 2 ஸ்லோகங்களிலும் ரகசியத்தை உடைத்து விடாமல் ஆனாலும் மேலே மேலே க்ளூ கொடுக்கிறார். அதற்கும் அப்புறம்தான் 7வது ஸ்லோகத்தில் இன்ன மூர்த்தி என்று தியான ஸ்லோகம் மாதிரி லட்சணங்களை மடமடவென்று வர்ணித்து ஸ்ரீவித்யா தந்திரத்திற்கு அதி தேவதையாய் இருக்கப்பட்ட லலிதாம்பிகை திரிபுர சுந்தரி தான் ஸ்தோத்திர தேவதை என்று ஸ்வச்சமாக தெரிவித்திருக்கிறார்.
ஆனால் அப்போதும் கூட அந்த பெயரை சொல்லவில்லை. ஸ்தோத்திரம் பூராவிலுமே ஒரு இடத்திலேயும் சொல்லவில்லை. எடுத்த எடுப்பிலேயே முழுக்க உடைத்து சொல்லாமல் படிப்பவர்களின் ஆர்வத்தை தூண்டிக்கொண்டே போய் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து காட்டி அப்புறம் அப்படியே அவிழ்த்து கொட்டிவிடும் கவி டெக்னிக்கை ஆச்சாரியால் அழகாக பின்பற்றியிருக்கிறார்.